ஹரி ஓம். ஓம் ஸ்தவிஷ்டாய நமஹ. இது ஐம்பத்தி மூன்றாவது மந்திரம். யார் ஒருவர் ஸ்தூலமான, அதிக ஸ்தூலமாக இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் ஸ்தவிஷ்டஹா என்று பெயர். மிகவும் பருத்து இருக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர். அதனால்தான் உபனிஷதம் சொல்லுகிறது, அனோகோ அணியான் மகதோ மகியான். சிறிதுக்கும் சிறிதாய் பெரிதுக்கும் பெரிதாய் யாரிக்கின்றாரோ அந்த பரம்பொருள். ஸ்தவிஷ்டாய ஸ்தூலமாக, அதிக ஸ்தூலம். ஸ்தூலம் என்ன அர்த்தம்? பருவுடல் என்று அர்த்தம். அப்போ இறைவன் எல்லா பருவுடலாகவும் அதிகமான பருவுடலாகவும் யார் இருக்கின்றாரோ, எங்களால் பார்க்க முடியவில்லையே, அந்த பருவுடல் இறைவன் இருக்கிறான் என்பதை எங்களால் பார்க்க முடியவில்லையே என்றால், ரொம்ப அழகான உதாரணம் உபனிஷதம் கொடுக்கிறது. பெரிய பெரிய மரங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த மரங்கள் முழுக்க உள்ளுக்குள்ளே அக்னியானது நிரம்பியிருக்கிறது. அப்போ அக்னிதான் ஸ்தூல ரூபமாக பெரிய மரமாக நமக்கு தெரிகிறது. பாருங்கள், ஒரு பெரிய அருமையான ஆடை என்று எடுத்துக்கொண்டோம், அந்த ஆடை பெரிய ஆடை முழுக்க நூல்தான். அப்போ நூல்தான் ஸ்தூல ரூபமாக ஆடையாக நமக்கு தெரிகிறது. இது நீங்கள் அப்படியே கற்பனை செய்து கொண்டீர்கள் என்றால், இறைவனே அங்கங்களாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கின்ற அந்த இறைவனே ஊனாய் உயிராய் உடலானாய் உலகானாய் என்று சுந்தரமூர்த்தி சுவாமி பாடுறார். இறைவனே ஸ்தூல ரூபமாக எங்கும் வியாபித்திருக்கின்றார். ஹரி ஓம்.